நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கனக சபாபதி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். கதிரவன் எங்க உதிக்குது எங்க மறையுதுன்னு கேள்வி கேட்டா உடனே கிழக்கில் உதிக்குது மேற்குல மறையுதும்பிங்க. இல்லவே இல்லை. உண்மையிலேயே கதிரவன் உதிக்கவும் இல்லை, மறையவும் இல்லை. கதிரவன் உதிக்கிறது மறையிறது, பகல் வர்றது இரவு வர்றதுன்னுலாம் சொல்கிறோம். அப்படிலாம் இல்லை. கதிரவன் அது பாட்டுக்கு அதன் போக்கில் இருந்துகிட்டு இருக்கு. அதை பூமி சுற்றும் போது சூரியனை பார்த்துக்கிட்டு இருக்கும் பகுதியில் வெளிச்சமும் அதன் நேர் எதிர்பகுதி வெளிச்சம் இல்லாமலும் இருக்கும். இதுதான் இரவு பகல். இந்த இரவு பகல் ரெண்டுமே தற்காலிகம்தான். 12 மணி நேரம் பகல்னா அடுத்த 12 மணி நேரம் இரவுதான்னு காலச்சூழல் போய்கிட்டே இருக்கு. இதை காட்சி பிழைன்னு ஒரு புத்தகத்தில் எழுதியிருந்தாங்க. திசைகள் கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு இது எல்லாமே இதே மாதிரியான காட்சி பிழைகள் தானா. நமக்கு கண்ணுக்கு புலப்படாத அல்லது புலப்படும் அல்லது புலப்பட்டும் உணர முடியாத சிலவற்றை இப்படி பிழைகள்னு சொல்றாங்க. கனக சபாபதி சார், நாங்கள் சமீபத்தில் கிராமங்களில் பல இடங்களுக்கு போயிட்டு வந்தோம். டெல்டா பகுதியில் கூட போயிட்டு வந்தோம். அங்கே கண்கூடா சில காட்சி பிழைகளை பார்த்தோம். சம்பா நெல் நடவு போட்டிருந்தாங்க. ஒரு சில இடங்களில் செம்மை நெல் சாகுபடி, அதான் சார் ஒத்த நாத்து நடவு முறை. ஒரு சில இடங்களில் எப்பவும் போடுற சாதாரண நடவு முறை. எல்லாம் சரி, யார் யாருக்கு எது சாத்தியமோ முடியுமோ அந்த நடவு முறையை கடைபிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரு குத்துல ஒத்த நாத்துன்னா ஒரு நாற்று தான் வைக்கணும். அதிகமாக 2 நாற்று வைக்கலாம், 3 நாற்று வைக்கலாம். சும்மா சௌகரியத்துக்கு 3-4 நாத்துகளை கூட சொருகிட்டு இருந்தாங்க பெண்மணிகள். சாதாரண நடவு முறையில் கொத்து கொத்தா நாத்துகள் நடப்பட்டிருந்ததையும் பார்த்தோம். அங்கே இருந்தவங்கள்ட்ட, நடவு பெண்மணிகள்கிட்ட இதை பற்றி, ஒரு நாத்துன்னா ஒன்று தானே வைக்கணும், சாதாரண நடவுனாலும் 2-3 நாத்துக்கு மேலே வேணாம்னு நாம் என்னதான் காக்கான்னு கத்துனாலும் யார் காதில் விழணுமோ அவங்க காதில் விழுந்து அவங்களும் மனசில் உள்வாங்கிக்கிட்டு அதை நடைமுறைப்படுத்தினாதானே தொழில்நுட்பத்தின் பலன் நமக்கு கிடைக்கும். அப்ப இதுவும் ஒரு காட்சி பிழை தானே. கண்கள் பார்க்காம ஒரு பிழை, காதுக்கு மட்டும் கேட்கக்கூடியது, தூங்கும்போது கொரட்டை விடுறது. கொரட்டை விடுறது நல்ல விஷயம் இல்லை. தொண்டை பகுதியில் இருக்கும் ஒரு பிரச்சனை. உள் உறுப்புகள் ஒன்னோடு ஒன்று உரசும் போது தான் குரட்டை ஏற்படுதான். குரட்டை விடும் பிரச்சனை உள்ளவர்கள் மல்லாந்து படுக்கக்கூடாது. ஒரு பக்கம் ஒரு கழிச்சு படுத்தா குரட்டை கட்டுப்படுமா. தலை உயரமா இருக்கிற மாதிரி படுத்தா குரட்டை வராதான். கழுத்து பகுதியில் அதிகப்படியான சதைகள் இருந்தா குரட்டை வருமா. மூக்கடைப்பு, சரியா மூச்சு விட முடியாம மூக்குல பிரச்சனை இருந்தாலும் குரட்டை வரும். ராத்திரியில தூங்குறதுக்கு முன்னால பால் பொருட்களை தவிர்த்தால் கனகசபாபதி சார் கொரட்டை வராதான். எது சாத்தியமோ அதுக்கு ஏத்தாப்புல நடந்துக்குப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.